இதெல்லாம் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு அரிப்பு நிறையா எடுத்துச்சு. ஏதோ ஒரு பூச்சி அட்டாக் பண்ணியிருக்குது. அதனால் இந்த மருந்தெல்லாம் வந்து நேற்று டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணோம், இந்த அரிப்புக்கு என்ன பண்ணுறதுன்னு. இந்த மாதிரி இந்த மருந்து ஒன்றா கலக்கிக்கிட்டு எல்லாருக்கும் அரிப்பு பூரா தேய்க்க சொன்னாங்க. நல்லா பார்த்துங்க, எல்லாத்தையும் ஒன்றா கலந்து வாரத்தில் 2 நாள் தேய்க்க சொன்னாங்கப்பா. ஒரு டாக் வச்சுக்கிறவங்களாம் இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் எடுத்து கலக்கிக்கலாம். இது வந்து நிறைய பிள்ளைங்க இருக்கிறதுனால இதுங்க எல்லாத்தையும் ஒன்றா கலக்கி நல்லா கலக்கணும். அப்படி கலக்க சொன்னாங்க. இதெல்லாம் டாக்டர்கிட்ட போய் கேட்டு மெடிசன் இந்த மாதிரி பாட்டிலை காட்டி வாங்கி போட்டால் தான் நல்லது. எல்லாத்தையும் கலக்கணும், நல்லா கலக்கணும்.
பொங்குதுடா. பார்த்தீங்களா? இந்த மாதிரி கலக்கிக்க.
நல்லா கலக்கியாச்சு.
பூச்சிக்கடி இதெல்லாம்.
காலு சொரிய முடியலடியே. ஐயோ, நினச்ச நேரமெல்லாம் ஆஸ்பத்திரி, நினச்ச நேரமெல்லாம் இது ஏதாச்சும் ஒன்றுன்னா உடனே ஆஸ்பத்திரி, ஏதாச்சும் ஒன்றுன்னா தாங்கவே மாட்டேங்குது. இவ்வளோ ஆஸ்பத்திரி கொண்டு போய் காமிச்சாதான் மனசே வருது, நிம்மதியாக வீட்டில் இருக்க முடியுது. இருவார் இருவார். இந்த மாதிரி இருந்ததுக்கு தான் டாக்டரை போய் நாங்கள் கன்சல்ட் பண்ணோம். அதுக்கு தான் இந்த மெடிசன்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க. மாத்திரை, ஊசி எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த மருந்தை வந்து தேய்ப்போம். பூச்சி இருக்குன்ட்டாங்க. பூச்சி இருந்தால் இப்படி தான் இருக்குமா, என்ன பண்ணுறதுன்னே தெரியல.
சரி சரி, எவ்வளோ கஷ்டமாக இருந்தது. சரி சரி.